வணக்கம், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இன்னும் சொல்ல வந்தேனே. ஓகே, ஒரு ஃபஸ்ட்டு விஷ் பண்ணிடுறேன். ஒரு நிமிஷம் இருங்க. சூரி, இன்று பிறந்தநாள் காணும் கலைவாணி சொல்லு.
கலைவாணி.
கலை வாணி.
கலை வாணி.
குருமூர்த்தி.
குருமூர்த்தி.
கலைவாணி குருமூர்த்தி அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். அவங்க வந்து மிகப்பெரிய ஃபேன் சொல்லலாம், நம்ம சிஸ்டர்னு கூட சொல்லலாம் அவங்கள. நம்மளை ஒரு வாட்டி ப்ரோக்ராம் பண்ணிட்டு இருப்போம், நேரில் வந்து பார்த்துட்டு பேசிட்டு ஃபோட்டோலாம் எடுத்துன்னு போனாங்க. ஹாய் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப ரொம்ப சந்தோஷம். சிஷிர் எப்படி இருக்கான்? சிஷிர் குட்டி பையன் நல்லா இருக்கானா? நல்லா படிக்கிறானா? ஓகே. சரி சூரி, நீ பேசி, தண்ணி ஊற்றி வந்துடுற மாட்டேன். Okay sister, again many more happy returns of the day, Kalaivani sister, Kalaivani.
வணக்கம். எப்போ பாடுறப்போ? சேடத்தை பாடுறப்போ எப்போ?
என்னாச்சு?
பாடுறப்போ.
மாட்டேன், சரி. வணக்கம் சொல்லிட்டியா?
வணக்கம், வணக்கம். நாளைக்கு அப்பா அம்மா நாளைக்கு இன்னைக்கு டீ காபி, இன்னைக்கு டீ காபி, இட்லி, சாப்பாடு, அப்பளம், வடை, வடை, பாயசம், பாயசம், கொத்தமல்லி, மாப்பழம், வாழைக்காய், வாழைப்பழம், வாழைப்பழம், மாங்காய், மாங்காய், கோகாய், கோகாய், தக்காளி, முக்கக்காய், வெண்டைக்காய், வெண்டைக்காய், தக்காளி, உப்புண்டை, பொடி பொட்டேட்டோ, வடை, வடை, பாயசம், லட்டு, சாப்பாடு, தோசை, தோசை, வடை.
ரங்கு ரக்கர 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 ரங்கு ரக்கர ரக்கர.
வடை.
ஆமா முருகா.
பாயசம், லட்டு.
ஓகே. டேட் சொன்னியா இன்னைக்கு என்ன டேட்டுன்ட்டு? நான் சொல்லிடுறேன், நான் சொல்லிடுறேன். இன்னைக்கு டேட் வந்து 7 12 2050.
1.
Done ஒன்று.
தெரியலையே, நீ சொல்லு. சொல்லு. 1.
1 7 2024.
ஆ. ஆ.
திங்கள்.
ஒரு வேணா கரெக்டாக தப்பு தப்பாக சொல்கிறது என் வேலை. இன்னைக்கு புதன்.
திங்கள்.
புதன்.
திங்கள்.
புதன்.
திங்கள். திங்கள்.
இல்லை.
திங்கள்.
மூளை இல்லை.
பபுல.
இவன் தான் இல்லை.
திங்கள் பபுல.
ஏன் புதன் கிழமை போய் திங்கக்கிழமை சொல்கிறேன்.
பபுல. ஏங்க திங்கள்?
நேற்று சப்ஸ்கிரைபர் ஒரு பிரதரை பார்த்தேன் நேற்று ஈவினிங். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அவர் ஒரு ஹாய். அப்புறம் வந்து ஒரு முக்கியமான மெசேஜ், ராமராஜன் சார் அவரோட பையன் அருண் லண்டனில் இருக்கார். நேற்று அவர் இன்ஸ்டாகிராமில் பேசினேன், அவர் நம்பர் என்கிட்ட இருக்குது, பேசினேன். அருண் பிரதர், எனக்கு ஒரு சின்ன ஆசை. அப்பா அடுத்த படத்தில் நடிக்கிறப்போ எது மெசேஜ் இருந்துச்சு? அப்பா அடுத்த எது மெசேஜ் இருந்துச்சுன்னா,
மேச்சு.
அப்பா அடுத்த படம் நடிக்கிறப்போ அவர் கூட சேர்ந்து நடிக்க எனக்கு ஒரு சான்ஸ் வேணும்னு கேட்டிருந்தேன். கண்டிப்பாக தர சொல்கிறாரு. ஏதோ வந்துச்சு இல்லை தெரில, ஏதோ ஒன்று இருந்துச்சு.
மே ஆத்ன காட்ட மே.
அதான் கேட்டேன் அவர்கிட்ட, நான் பேச வந்து மறந்துட்டேன். ராமராஜன் சார் கிட்ட அவர் கூட ஒரு படத்தில் நடிக்கணும்னு சொன்னேன். நெக்ஸ்ட் அப்பா ஒரு படம் ப்ராஜெக்ட் எடுத்திருக்காரு, அதில் கண்டிப்பாக அப்பா கிட்ட சொல்லி உங்களுக்கு ஒரு வாய்ப்பு வாங்கி தரேன் சொல்லியிருக்காரு. ராமராஜன் சார் கூட நடிக்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஏன்னா மக்கள் நாயகன், மக்கள் நாயகன், கிராமத்து நாயகன் அவர் மட்டும்தான். கிராமத்து நாயகன் யாருமே கிடையாது. எவர்கிரீன் ஹீரோ. ஒரு காலத்தில் வந்து அப்போது கரகாட்டக்காரன்னா வேற லெவல், மதுரைலாம் வேற லெவல் ஓடி இருக்கு. ரொம்ப தங்கமான மனிதர். Right, okay, thank you Arun. Arun thank you சொல்லு.
தெகு ஆடுறன்.
அவர்கிட்ட சொல்லி ராமராஜன் சார் வீட்டுக்கு வர சொல்லு. அருண் ராமராஜ் அப்பா கிட்ட சொல்லி வீட்டு வர சொல்லு.
வாங்க ஆடுறன்னு வாங்க. அப்பாய் கட்ட வாங்க வெட்டு.
அப்பா கிட்ட சொல்லிட்டு வாங்க. ஓகே ஓகே. என்னங்க மெசேஜ் வந்துன்னு இருக்கு. ஓகே, இப்போ தான் வாக்கிங் போயிட்டு வந்தேன் இன்றைக்கி.
ஓகே.
வெயில் இல்லை, அப்படியே சென்னையில் அப்படியே டல்லாக இருக்குது. இருந்தாலும் கிளைமேட் சூப்பராக இருக்குது. நிறைய பேர் சூர்யா வந்து தாத்தா தாத்தா சொல்ல சொல்லிக்கிறாங்க. சூரிய நீ தாத்தாவா ஐயாவா? வெள்ளை இருந்துச்சுன்னா தாத்தா கிடையாது, வெள்ளை இருந்தால் டை அடிச்சுலாம். இப்போ பாருங்க எனக்கு எப்படி இருக்கு தம்பி, அடி டையே எப்படி டை அடிச்சுக்கிறியா, டை அடிச்சுக்கிறியான்னு கேட்டேன். எவ்வளோ வேறு பாரு, இங்கே பாரு எவ்வளோ வேறு. பனியன் கொஞ்சம் வச்சுக்கிறேன். ஏன் நாக்கில் என்னமோ இருக்குது, இது நாக்கில் என்னமோ இருக்குது. இது என்னது இது நாக்கில்
படப்பு.
பருப்பு துணாமல் நாக்கில் வச்சுன்னு இருக்கேன், மூக்கில் வச்சுக்கோ. அப்பாடி இரு இரு என்னமோ இருக்குது. அந்த பருப்பு தோல்லாம் இருக்குது. நைட்டு பாதாம் பருப்பு ஊற வச்சுட்டா சாப்பிட்றியா? அப்படியே ராவா சாப்பிட்றதான். அது பாதாம் பருப்பு இரும்புறான். ரைட், ஓகே. வேறு என்ன மெசேஜ்? இன்னும் கொஞ்சம் வெளியே போகிற வேலை இருக்குது. விக்கு கொடுத்துருந்தேன் இல்லையா, அன்றைக்கி அது ரெடி ஆகலை. இன்னைக்கு விக்கு வாங்குறதுக்கு போகிறேன். அந்த விக்கோடைய டீட்டெயிலு இன்னும் கேட்டுட்டு இருக்காங்க அந்த வீடியோ பார்க்காம சில பேர் வாட்ஸ்அப்பில்.
பாடா
அந்த கோயிலுக்கு போனது அப்படியே அந்த விக்கு எடுத்தது, ஐயோ டெலிட் பண்ணுறானே தெரியல. நான் தெரியல, இருக்குன்னு நினைக்கிறேன். அது இருந்துச்சா நான் இதில் ஜாயின் பண்ணுறேன். ஓகேங்களா? Thank you. என்ன ஃபோனாக மெசேஜாக வந்துட்டு இருக்கேன். ஓகே, இப்போ சூரிய பாத்ரூம் போயிட்டு குளிச்சிருவான். டிஃபன் தந்துட்டு நம்ம வெளியே போகிற வேலை இருக்குது. வடபழனி வரைக்கும் போகணும். பாய்.
பாய்.
நீ பாயா கேள. நீ ஆனா பெண்ணா?
ஆண்.
பார்த்தீங்களா, இது கூட தப்பாக சொல்கிறேன். பெண்.
ஆண்.
பெண்.
ஐ.
ஐ <laughs> கோவம் வந்துச்சு. இந்த காதில் முடிதான் என்னால் எடுக்க முடியுங்க.
பாபு கம்ரா.
காதில் எல்லாருக்கும் இங்கே தான் முடி வளரும், மீசை தாடி.
ஏய்
இவனுக்கு காதுக்குள்ளலாம் நல்லா காடு மாதிரி வளர்ந்துருக்கு. இதை கட் பண்ணவும் முடியல. கட் பண்ணால் காது கட் ஆகிடுமோன்னு பயமாக இருக்குது. மூக்கில் வளருது, வாயில் வளருது.
தக்க பயம் சார்.
சப்பா. சரி, ஓகே, அப்புறம் பார்க்கலாம் சொல்லு. பாத்ரூம் போய் அங்கே போய் சாப்பிடணும், இங்கே கொடுங்க சொல்லு.
இங்கே பாத்ரூம் கொள்ளு இங்கே இச்சி இங்கே பாத்ரூம் கொள்ளு இங்கே இச்சி.
ஓகே, அப்புறம் பார்க்கலாம் சொல்லு.
பார்க்கணும், அப்பா பார்க்கணும்.
அப்பா பார்க்கலாமா?
அப்பா பார்க்கணும்.
பார்த்தீங்களா, தப்பு தப்பாக பேசும். ஓகே, பாய். ஓ, பாத்ரூமா பாத்ரூம் பாத்ரூம் பாத்ரூம். அப்புறம் பார்க்கலாமா? பாய் பாய். உங்கள் ஞாபகமாக உங்கள் கிட்ட இருந்து ஒரு 10 ரூபா மட்டும் நான் எடுத்துக்கிறேன் சார். எடுத்துக்கிட்டுங்களா?
எடுத்துக்கங்க.
ஆ சார், சார் கை பிடிச்சிருங்க சார். கை எடுங்க சார். என்கிட்ட எதுவுமே இல்லை சார். ஓகே சார், ஒன்றும் இல்லை சார். லைட்டாக உதறுங்க சார். பாருங்க, லைட்டாக இப்படி ஷேக் பண்ணுங்க சார். கோச்சிக்காதீங்க சார். ஓகே சார், இங்கே பாருங்க சார். உங்களுக்கு 10 ரூபா மட்டும் எடுத்துக்கோங்க சார். இது உங்கள் ஞாபகமாக நான் வச்சுக்கிறேன் சார். சின்ன சின்ன மேஜிக்கெல்லாம் பண்ணுங்க.
அப்படியா? ரைட்டு, சந்தோஷம்.
Thank you, ரொம்ப சந்தோஷம். இந்த மேஜிக்கை சார்கிட்ட பண்ணி காமிச்சு ரொம்ப சந்தோஷம் சார்.
ஓகே, நல்லா ஆ சரி.
ஒரு நாள் வீட்டுக்கு வாங்க சார். என் தம்பி வர சொல்லிக்கிறான். ராமச்சந்திரன் சார் வீடு வாங்கோ வாங்கோ, பேச்சு வராது அவனுக்கு. கண்டிப்பாக வாங்க சார்.
சரி, ஓகே, கண்டிப்பாக வரேன். Thank you.